Sakthivel serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தென்னரசு கிட்ட பயந்துக்கிட்டே போறாங்க நம்ம தேனு. தேனு பயந்துக்கிட்டே போயிட்டு எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க, என்னுடைய அப்பாவுக்கு அதை கொடுத்தாதான் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, வாய் ரொம்ப நீளுது போலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, நீங்க வந்து என்னுடைய அப்பாவுக்கு அதை ஏன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா கேட்டதும் வாயை மூடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமா வந்து தேனோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிடுறாங்க. கரெக்டா அங்க சக்தி வந்து நம்ம தேனோட உயிரை காப்பாத்திட்டு தென்னரசை கீழே தள்ளி விட்டுட்டு அக்கா நீங்க வாங்கக்கான்னு சொன்னதும் பாத்தில சக்தி எனக்கு எப்படிப்பட்ட நிலைமைன்னு பாத்தியா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு தான் நான் பயந்தேன், என்னை எப்படியோ வந்து நீ காப்பாத்திட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அப்ப பயங்கர கோபமா பரஞ்சோதி வராங்க. அவங்க வந்து என்னடி நினைச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ, இங்க பாருடி ஒழுங்கு மரியாதை எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, உன் புருஷன் பொண்டாட்டி சண்டை உன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா நீ எதுக்காக அவங்களுக்குள்ள போற, இனி அப்படி இருந்தீங்கன்னா நடக்கிறதே வேறன்றாங்க. அத்தை அதுக்காக அவங்க எப்படினாலே நடந்துக்கலாமா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கர கோபப்படுறாங்க. இங்க பாருடி எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும், புருஷங்கிறவன் அடிப்பான் உதைப்பான் மிதிப்பான் என்னன்னாலும் பண்ணுவான், அது எல்லாத்துக்கும் பொறுத்துக்கிட்டு போகணும், அது தாண்டி பொம்பளைன்றாங்க. அது வேணும்னா நீங்க வேணும்னா அப்படி இருக்கலாம், ஆனா எங்களால அப்படியெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாங்க. உடனே தேனுக்கிட்ட இங்க பாருடி இவ பேச்சை கேட்டு நீ உருப்படாத போயிட போற, அப்புறம் தென்னரசு மேல உனக்கு மரியாதை இருக்குல்ல, அவன் உன்னை கொன்னே போட்டுடுவான் ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இதனால தேன் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம சக்தியோட வீட்டை காட்டுறாங்க. சக்தியோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு சேரல இருந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சொன்னதும் கரெக்டா அங்க வந்துடுறாங்க. நம்ம ரொம்பவே சந்தோஷமா மீனா சமைச்சு எடுத்துட்டு வந்து இங்க பாருங்க போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்னதும் உடனே இப்ப சக்தியோட அம்மா வந்து எங்கம்மா முந்திரி பருப்பை காணும், அத்தை மறந்துட்டேன் இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஐயோ சாப்பிட வாயில வைக்க முடியல, வாமிட் வர மாதிரி இருக்குன்னு போய் வாமிட் பண்றாங்க. என்ன என்ன செய்தி, என்ன இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா வந்து சக்தியோட தங்கச்சியோட கேரக்டரை பத்தி பேசுறாங்க. இதை கேட்டதும் பயங்கர கோவப்பட்டு சேரன் அடிக்கிறாங்க. உடனே எதுக்காகடா அவளை அடிச்ச, ஏமா இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னை யாருமே கேள்வி கேட்கல, நான் இங்கிருந்து போறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. மீனா எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் மீனா ரொம்பவே கோவமா வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. இதனால சேரனோட குடும்பத்துக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.